ஒரு சாதகத்தில் ஒரு திசை ஓடுதுங்க. சரியில்லாத திசை ஓடுனா தான் வருவாங்க. ஒரு திசை ஓடுது வந்து எப்படி சொல்கிறதுங்க, ஒரு ராகு ஒரு சுபகிரகங்கிறது வேற, பாவகிரகங்கிறது வேறு. சனி பகவானோட சேர்ந்தோ ராகு கேதோட சேர்ந்தோ ஒரு ஒரு கிரகம் திசை ஓடுது அப்படின்னா எல்லாமே ரிவேர்ஸ் பலனாக வரும். அதில் வந்து பிரச்சனை சிக்கலை தான் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஒரு தொழில் பண்ணாலும் அது விரயமாகும். ஒரு இடத்துக்கு சம்பளத்துக்கு வேலைக்கு போனாலும் அது நிரந்தரமாக உட்காந்து வேலை செய்ய முடியாது. ஒரு மாதம் வேலை செஞ்சு சம்பளம் வாங்க முடியாது. அந்த மாதிரி ஒரு திசை பற்றி ஓடும். அவங்க தான் வந்து ரொம்ப எதுலேயுமே பிடிப்பு இல்லாமல் சொந்தமாக தொழில் பண்ணி ஒரு புரோசனம் இல்லாமல் விட்டுட்டு வந்துட்டு அதில் பல லட்சம் பல கோடி போய், ரெண்டாவது வந்து முடிஞ்ச அளவுக்கு கௌரவத்தை விட்டுட்டாவது வெளியூரில் போய் பொழப்பு தேடி சம்பளத்துக்கு போனால் அங்கேயுமே செட் ஆகாது. மன வருத்தம் பிரச்சனையாக போயிட்டுருக்கும். அவன் தான் வந்து அவங்க சாதகம் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. என்ன தான் பார்ப்போமே, சாதகத்தவே நம்பாதவங்க அப்போ தான் சாதகம் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. தொழில் பண்ணோம், பல கோடி போச்சு, பல லட்சம் போயிடுச்சு, ஊர் விட்டு ஊர் போயிட்டோம், குடும்பமே ஃபேமிலியே வந்து ஷிஃப்ட்டு வேறு ஊர் போயிட்டோம், இங்கேருந்து வாழ முடியாதுன்னு ஒரு கண்டிஷனில் போயிட்டோம். அங்கே போயாவது சம்பளத்துக்கு போனாலும் அடிமையாக என்னால் வேலை செய்ய முடியல, அவன் பயங்கர டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்ட்டு வந்து சாதகம் பார்க்க வருவாங்க. அதை சொல்லவும் மாட்டாங்க. அவங்க வந்து உட்காந்துக்குவாங்க அவங்க பாட்டில். நம்ம அந்த சாதகத்தை பார்த்துட்டு கணக்கு போட்டு இந்த மாதிரிங்க. இப்போ பொதுவாகவே ராகு கேதோட சனியோட இந்த மாதிரி பாவக்கிரகத்தோட ஒரு கிரகம் சேர்ந்து திசை நடத்தினா எல்லாமே ரிவேர்ஸு, எல்லாமே போயிடுச்சா, முடிஞ்சிட்டு வந்துட்டியா, தற்கொலை எண்ணத்தில் அலைஞ்சிட்டு இப்போ ஒரு இடத்துக்கு சம்பளத்துக்கு போயிருக்கு, அங்கேயும் உனக்கு ஒத்து வர மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் அவங்க அப்படியே ஐயா சாமி அப்படி தான் இருக்குது, என்ன பண்ணுறதுனே புரியல அப்படிம்பாங்க. அப்போ அந்த வாடிக்கையாளர் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த திசை புத்தி வரைக்கும் இப்படி தான் இருக்கும், நீ கஷ்டப்பட்டு தான் ஆகணும், வேறு வழியெல்லாம் கிடையாது. யார்கிட்ட அடிமையாக போயிரு, அவங்க என்ன சொன்னாலும் சரி நீ வேலையை செய், உன்னுடைய கர்மம் முடிஞ்சிடும், உன் கர்மம் தீரும். அப்போ இன்னும் 2.5 வருஷத்துக்கு அப்புறம் அடுத்த திசை வருது, அடுத்த திசை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். நீ இந்த ஊர் உங்கள் சொந்த ஊரை விட்டு பூர்வத்தை விட்டு ஒடியாந்துட்ட, தலைமுறைவாக இருக்கிற இப்போதைக்கு அப்படின்னு சொன்னால் அவங்க அப்படியே அழுகுறாங்க. ஆமாங்க, நாங்கள் தலைமுறைவாக தான் இருக்கிறோம், என்னமே புரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த சாதத்தில் போட்டுருக்க எத்தனை என்ன ஊர் என்ன இதெல்லாம் இருக்குது, அதில் இருக்குது. ஆனால் நான் சொல்லுவேன், இன்னொரு 2 வருஷத்துக்கு நீங்கள் சம்பளத்துக்கு இருங்க, இந்த பசங்க பிள்ளைகளை நீங்கள் அப்படியே முடிஞ்சளவு காப்பாற்றி படிக்க வைங்க, ரன் பண்ணுங்கள், சொத்து சுகம் சம்பாதிக்க ஆசையே படாதீங்க இந்த 2 வருஷத்துக்கு. அந்த 2 வருஷம் கழிச்சு உங்களுக்கு திசை நல்ல திசை வருது. அந்த திசை வரும்போது சுய புத்தியில் மட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஒரு 2 வருஷம். அடுத்து வந்து எப்படின்னா அடுத்த புத்தி வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். இப்படி அந்த அடுத்த அந்த அந்த வரக்கூடிய திசையில் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, உங்கள் பேர் விளங்கும். ஏன்னா நீங்கள் வாங்கி வந்த கர்மாவை ஊரு விட்டு ஊரு விட்டு வனவாசம் போய் நீங்கள் பணம் வச்சுட்டு இருக்கிறீங்க அப்படி சொன்னால் அவங்க சொன்னால் 100க்கு 100 உண்மைங்க, நீங்கள் சொல்கிறது பூரா உண்மை தான், இதில் எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க அப்படி சொல்கிறாங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு திசை சரியில்லாத திசை ஓடுதா, புத்தி நல்லா இருக்கா, அந்தரம் நல்லா இருக்கா, அவங்களுக்கு ஒரு பண்ண சொல்லுங்கள். இப்போ இப்போ அதாவது வந்து திசை லாங் திசையாக இருக்குது, புத்தி ஒரு லாங் திசையாக இருந்தால் அதில் ஒரு 2.5 வருஷம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் 3 வருஷம்னா தொழில் பண்ணுங்க என்னங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து சுக்கிர திசையில் சுக்கிர புத்திலாம் வந்து உங்களுக்கு லாங்காக தான் வரும். சுக்கிர புத்தி சனி புத்தியெல்லாம் பார்த்திங்கன்னா லாங்காக தான் வரும். அந்த நேரத்தில் ஒரு ஏதோ நல்ல நேரமாக வந்து உங்கள் தொழில் பண்ணுங்கள், 2 வருஷம் நல்லா இருக்கும், பண்ணிட்டு டக்கு சம்பாரிச்சுங்க. அப்புறம் நீங்கள் ஒரு அங்கேயே கூட சம்பளத்துக்கு வேறு பக்கம் போகலாம், வேறு ஏதோ ஒன்று பண்ணலாம், பிஸ்னஸ் நார்மலாக இருக்கும் அப்படியே நம்ம ஓப்பனாக பேசிடலாம். இந்த திசை சரியில்லைன்னா சொல்லிடலாம். அடுத்த திசை அடுத்த புத்தி அடுத்து என்னென்ன வருது, அது அவர் யாரோட சேர்ந்து திசை நடத்துறாரு, வக்கர கிரகமாக எல்லாம் அதெல்லாம் தெளிவாக நம்ம பார்த்து தான் ஒரு சாதகருக்கு அவங்க அதான் ரன் பண்ணணும், அவங்கள வந்து வழி நடத்தணும். இந்த பிரபஞ்சத்திட்ட பிரபஞ்சம் கஷ்டத்துலேருந்து கொஞ்சம் நம்ம வெளியே எடுத்து அவங்கள வாழ வைக்கணும். அப்போ இந்த பிரபஞ்சமும் நம்மகிட்ட அனுப்புது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு புத்திமதி சொல்லி வாழ வைங்க அப்படின்னு சொல்கிறது தான் பிரபஞ்சம் நம்மகிட்ட அனுப்புது. அதை நம்ம தெளிவாக சொல்லி எந்த கோயிலுக்கு எங்கே போகணும்னு சொல்லி நம்ம அந்த கோயிலுக்கு போய் வழிபாடு வச்சுக்கிட்டு அவங்க தொழில் பண்ணாலும் சம்பளத்துக்கு போனாலும் பிஸ்னஸ் பண்ணாலும் நல்ல முறையில் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம அனுப்பிச்சி வைக்கலாம். என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 9514771074. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க, தெளிவாக சொல்லப்படும். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.